இடஒதுக்கீடு வழங்குவதற்கு அதிகாரம் இல்லை என்று ஜெயலலிதா குறிப்பிட்டு விட்டார். இப்ப பெரிய வார்த்தை போராட்டம் நடந்தது, உங்களுக்கு தெரியும். ஜெயலலிதா சொன்னது உண்மை. என்ன சொன்னாங்க? இந்திய அரசியல் சட்டம் வழங்கி இருக்கின்ற இந்த அதிகாரத்தை பயன்படுத்தி அல்லது சட்ட விதிகளை பயன்படுத்தி மத்திய அரசுடைய ஒப்புதல் பெறாமல் ஒவ்வொரு மாநிலமும் தனியாக ஒரு சமூகத்திற்கு இடஒதுக்கீடு வழங்க முடியாது, அரசியல் சட்டம் அதை ஏற்றுக்கொள்ளாது, சட்டத்தில் வழிவகை இல்லை என்று அறிக்கை விட்டார். ஆனால் 4 வரி செய்திகளை வைத்து பிரச்சாரம் செய்தார். அந்த அறிக்கை கொடுத்த பிறகுதான் மரியாதைக்குரிய கலைஞரை சுதாரித்துக் கொண்டார். மரியாதைக்குரிய ஜெயலலிதா அவர்கள் சாதாரணமானப்பட்டவர்கள் அல்ல, அறிவில் புலமை வாய்ந்தவர்கள், சமூக நீதி கோட்பாட்டை என்னை விட தெரிந்தவர்கள். ஆகவே இதை கொஞ்சம் ஆய்வு செய்க என்று வல்லுநர்களை அழைத்து கலைஞர் ஒரு குழுவை அமைத்து ஆய்வு செய்ய வைத்தார்கள். அப்போதுதான் அந்த குழு கலைஞரிடம் சொன்னது உண்மைதான், மத்திய அரசுடைய ஒப்புதல் பெறாமல் ஒவ்வொரு மாநிலங்களும் தனியாக இடஒதுக்கீடை வழங்க முடியாது. அப்படி வழங்கிய ஆந்திராவில் பறிக்கப்பட்டது, ஹரியானாவில் பறிக்கப்பட்டது, இது உண்மைதான், ஜெயலலிதா சொல்றது உண்மைதான் என்று சொன்ன பிறகுதான் கலைஞர் சுதாரித்துக் கொண்டு, கொஞ்சம் கவனிக்கணும் என் அருமை சமூகம் இளைஞர்களே, 3 விழுக்காடு இடஒதுக்கீடு கலைஞர் வழங்கியது உண்மை, மாற்று கருத்து கிடையாது. அப்படி சொன்ன பிறகுதான் கலைஞர் யோசித்து என்ன செய்தார்னா, உள்ஒதுக்கீடு கொடுக்க முடியாது, மாநில அரசுக்கு உரிமை இல்லை, தனியாக அவர்களுக்கு கொடுக்கலாமா, அதற்கும் உரிமை இல்லை. அப்ப என்ன செய்யலாம்? ஒரு 18 பேர் வரிசையில் நிக்கிறாங்க, நல்லா கவனிக்கணும், 18 பேர் கியூல நிக்கிறாங்க. 18 என்பது பட்டியலினத்தினுடைய இடஒதுக்கீடு. 18 பேர் வரிசையில் நிற்கிறாங்க. வரிசையில் இருக்கின்ற நபர்களில் 3 அருந்ததியர்களை கொண்டு வந்து முன்னாடி நிப்பாட்டு. இதுதாங்க இப்ப வழங்கப்பட்டிருக்கின்ற இடஒதுக்கீடு. புரியுதுங்களா? அப்ப என்னன்னா SC ஏன்னு போட்டு பிரிஃபரன்சியல் அப்படின்னு ஒரு பிராக்கெட்ல ஒரு வார்த்தை போட்டிருப்பாங்க, பார்த்திருப்பீங்க நீங்களா? பிரிஃபரன்சியல்னா ஒண்ணுமில்ல, முன்னுரிமை. 18 விழுக்காட்டில் 3 விழுக்காடு முன்னுரிமை இடஒதுக்கீடு என்பதுதான் இதனுடைய பொருள். அப்படி என்றால் உள்ஒதுக்கீடும் அல்ல, தனி ஒதுக்கீடும் அல்ல, இது முன்னுரிமை இடஒதுக்கீடு, அவ்வளவுதான். ஆகவே இப்படி வழங்கிவிட்டால் சட்டம் அதை தடுக்காது என்பதை உணர்த்திய காரணத்தினால், யார் உணர்த்தினார்? மரியாதைக்குரிய ஜெயலலிதா அவர்கள் உணர்த்திய பிறகுதான் சிந்தித்து இதை உள்ஒதுக்கீடாகவும் வழங்காமல் தனி ஒதுக்கீடாகவும் வழங்காமல் முன்னுரிமை ஒதுக்கீடாக மரியாதைக்குரிய கலைஞர் அறிவிப்பு செய்தார். இதுதான் இடஒதுக்கீடு வரலாறு. சரி, அது போகட்டும். நான் ஏற்கனவே சொன்னது போல இந்த 3 விழுக்காடு வழங்கிய பிறகு அதிமுக ஆட்சி மாறுது. உண்மையாகவே ஜெயலலிதா எதிர்ப்பு தெரிவித்திருந்தால் அதை ரத்து செய்திருப்பார்களா மாட்டார்களா? ரத்து செய்யவில்லை. அதிமுக ஆட்சி இருந்த 10 ஆண்டுகளும் ஏறக்குறைய ஆண்டுக்கு ஒரு முறை 80 பேர் 90 பேர் மருத்துவர்களாக வந்தது உண்மை.
பல்லாயிரக்கணக்கில் பொறியாளர்கள் வந்தது உண்மை. ஆந்திராவில் நிறுத்தப்பட்டது, அங்கே எதுவும் நிரப்ப முடியல. பஞ்சாப், ஹரியானாவில் நிரப்ப முடியல. ஆனால் தமிழ்நாட்டில் அதிமுக இருந்த 10 ஆண்டுகளிலும் நடைமுறையில் 3 விழுக்காடு இடஒதுக்கீடு இருந்தது என்பதுதான் உண்மை. இப்ப இருக்கிற இளைஞர்கள் புரிஞ்சுக்கு. ஏதோ அதிமுக அருந்ததியர் மக்களுக்கு எதிரான அமைப்பு, எதிரான கட்சி, இடஒதுக்கீடுக்கு எதிரான கட்சி என்றெல்லாம் தொடர்ந்து பிரச்சாரம் செய்கிறார்கள். நம்பிவிட வேண்டாம்.